முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் 101வது பிறந்தநாள் விழாவினை ஒட்டி காஞ்சி தெற்கு மாவட்ட இளைஞரணி சார்பாக கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. காஞ்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் சுந்தர் ஆலோசனையின்படி இளைஞரணி மாநில துணை செயலாளர் அப்துல் மாலிக் வழிகாட்டுதலின்படியும் மற்றும் மாவட்ட துணை செயலாளர்கள் செல்வம், கோகுலக்கண்ணன், அச்சரப்பாக்கம் தெற்கு ஒன்றிய செயலாளர் கண்ணன், காஞ்சி தெற்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் யுவராஜ், மாவட்ட வழக்கறிஞர் ரங்கநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு அச்சரப்பாக்கம் தெற்கு ஒன்றியத்தில் சீதாபுரம் ஊராட்சியில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் 101வது பிறந்தநாளை ஒட்டி கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கியும் மதியம் பிரியாணியும் வழங்கப்பட்டது. ஆண்கள் வாலிபால் போட்டி இரவு பகல் ஆட்டமாக நடைபெற்றது. மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் RS Yuvraj ஏற்பாட்டில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் மற்றும் கோப்பையும் வழங்கினர். உடன் சூரியகுமார் மற்றும் சீதாபுரம் ஊராட்சி கிளை செயலாளர் வரதராஜன், நிர்வாகி குமார், தாமோதரன், திமுக கழக நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் பலர் பங்கேற்றனர்.